ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஆஃப்டர் லாங் டைம் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் குறைவாங்க, வியூவர்ஸ் குறைவாங்க, என்னோடய டைமிங் குறையும். அப்படி இருந்தும் இந்த சேனலை விடுறதுக்கு எனக்கு மனசே வராது. எனக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நான் அப்பப்பெல்லாம் ஏதாவது வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்பேன். இது கடந்த சனிக்கிழமை எடுத்த வீடியோ. பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா? ஆமாங்க, ஃப்ரான்ஸில் ஜூலை ஆகஸ்ட் பெரிய லீவு. ஸோ அதனால் பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்கிறதுனால நானும் லீவ் போட்டுட்டு அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நாளாக நான் ஒரு கோயிலுக்கு பாரிஸ்க்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஏன்னா 2019 உலகமே திரும்பி பார்த்துச்சு அந்த கோயில் எரிஞ்சதை. அப்போது அந்த கோயில் எரிஞ்ச பிறகு 3-4 வருடங்கள் அந்த கோயிலை புழக்கத்திலே விடல. ஏன்னு பார்த்தீங்கன்னா பல மில்லியன் ஈரோக்களை கொட்டி அந்த கோயில் மறுசீரமைப்பு நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அதை திறந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. என்னால் போகவே முடியல. கிட்டத்தட்ட பக்கத்தில் தான் இருக்கும், ஒரு 20 நிமிஷம் பயண தூரத்தில் தான். ஆனால் என்னால் போக முடியாமல் இருந்துச்சு. கண்டிப்பாக இதுக்கு போயே ஆகணும்னு இந்த முறை ஓடி வந்துட்டேன். கோயிலுக்குள்ளே வரும்போதே பெரிய மணி ஓசைகளோட அவ்வளோ ஒரு சவுண்டோட அந்த கோயில் என்னைய வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்தது. அவ்வளோ 20 நிமிஷம் கிட்டத்தட்ட அந்த மணி சத்தம் ஓயவே இல்லை. நீங்களும் ஒருவேளை உங்களுக்கு கேட்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள், கேட்குதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் தான் முக்கால்வாசி அதை சுற்றி இருந்தாங்க. 20 நிமிஷம் 25 நிமிஷம் அதற்கான லைனில் நின்று தான் என்னால் உள்ளேயே போக முடிஞ்சுது. அவ்வளவு பெரிய லைன் இதுக்காக காத்திருந்து உள்ளே போய் பார்த்தாங்க. காத்திருந்து உள்ளே போய் பார்த்து பிரமிச்சு போயிட்டேன். ஏன்னா அவ்வளவு பணங்களை கொட்டி இந்த கோயில் அவ்வளோ சீரமைப்பு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஃப்ரான்ஸோட முக்கியமான ஒரு விஷயம், அவங்களோட பாரம்பரியம். ஸோ அதனால் எவ்வளவு காசு எந்த நாட்டுக்கு எல்லா நாட்டுக்காரங்களும் இந்த கோயில் எரிஞ்சப்போ நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் கொடுக்குறோம் போட்டி போட்டு வந்தப்போ கூட இந்த ஃப்ரான்ஸ் அதை வாங்காமல் தன்னுடைய காசை மட்டுமே போட்டு இந்த கோயிலை சீரமைப்பு செஞ்சுருந்தாங்க. ஒரு பெரிய அரண்மனை மாதிரி அவ்வளவு அழகாக அவ்வளவு ஒரு பளிங்கு கற்கள் மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக ஃப்ரான்ஸ் வரவங்க கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து பாருங்கள். பார்க்காம போனீங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவ்வளவு பழமையான கோயில், வந்து பார்த்துட்டு போங்க. அதை சுற்றி தான் ஏன்னா பார்த்தீங்கன்னா கோயில், அதுக்கப்புறம் மலைக்கோயில்னு இருதய ஆண்டவர் அந்த மலைக்கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் ஈஃபில் டவர், இதை சுற்றி தான் இந்த செயின் நதி ஓடுது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமுங்கிறதுனால நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து சின்ன சின்ன போட்டில் அவங்களோட ஈவினிங் டைமை பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் டைம் முடிச்சுட்டு பக்கத்தில் ஒரு நம்ம தமிழ் ரெஸ்டாரண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரவண பவன், அதுக்குள்ளே தான் வந்தாச்சு. வந்துட்டு இட்லி தோசை எப்போதுமே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்காம நம்ம பார்த்த ஒன்றே ஒன்று பரோட்டா. ஏன்னா நமக்கு தான் அது ஈஸியாக போட வராது. ஸோ அதனால பரோட்டா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க சொன்னாங்க. நம்மளும் ஆளுக்கு 2 பரோட்டாவை வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.